அகத்திய பெருமான் சூட்சமத்தில் கேட்காத இசையே உலகத்தில் இல்லை. இருந்தபோதும் கலியுகத்தில் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக மானிட தேகத்திலே அமர்ந்து கலியுகம் மாறணும், தர்மயுகம் மலரணும் அப்படிங்கிறத பயணிக்கின்ற அற்புதமான பயண நிலைகளிலே இப்படி மானிட ரூபத்தில் அமர்ந்து மகிழ்கின்ற அற்புதமான தருணம் நடக்கிற அற்புதமான தருணம். அதிலே மங்கள இசை கேட்டு அகத்திய பெருமான் மகிழ்ந்திருக்க, ஆனந்தப்பட்டு இருக்க, அகத்தியம் ஆனந்தம் அடையும் போது நம்ம யாவரும் ஆனந்தமடைஞ்சு அற்புதமாக அவர் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி இன்னைக்கு முகப்பு உரை வந்து எத்தனையோ நிலைகளில் கூறப்பட்டாச்சு. சபையை பற்றிய வரலாறுகள், சபை நூலோட வெளிப்பாடு, சபை எப்படி அமைக்கப்பட்டு இருக்குது, எதற்காக கொடுக்கப்பட்டு இருக்குது, யுகமழியா யுகமாற்றம்னா என்ன, கல்கி அவதாரத்தை தடுத்து நிறுத்தின நிலை என்ன, சிவப்பிரபஞ்சமே ஆதி கைலாய சிவசூட்சமா நூலாக வந்து அருளப்பட்ட நிலை என்ன அப்படிங்கிற எல்லா நிலைகளும் உங்களுக்கு சொல்லப்பட்டு இருக்கு. எல்லாரும் அறிஞ்சிருக்கிய. ஒன்று ரெண்டு புதிதாக வந்தவங்களுக்கு பின்னேரங்களில் நாங்கள் அதை பற்றி விளக்கிக்கிடுவோம். பறைசாற்று நிலைகள் வாயிலாகவும் கேட்டுக்கிடுவோம். இன்றைக்கி அதிகபட்ச நேரமாகிவிட்ட காரணத்தினால் கொஞ்சம் ஒரு இரு வார்த்தைகள் மட்டும் முகப்பா உரையாக பேசி அகத்திய பெருமான் உங்களிடையே உரையாற்றுவார்னு சொல்லி, அதாவது கலியுகம் கலியுகம் கலியுகம்னா என்ன? யுகங்கள் தோறும் அதாவது நல்லது கெட்டது ரெண்டு, உயர்ந்தது தாழ்ந்தது, பாவம் புண்ணியம், இறையாற்றல் அசுர ஆற்றல்கள் மாற்று ஆற்றல்கள், உயர்வு தாழ்வு, ஏற்றம் இறக்கம், வெப்பம் குளிர்ச்சி எல்லாத்துக்கும் வந்து எதிர்மறை ஆற்றல் இருப்பது போல புண்ணியத்துக்கும் எதிர்மறை ஆற்றல் பாவமாக சொல்லப்படுது, இறைக்கு எதிர்மறை ஆற்றல் அசுர ஆற்றல்களாக சொல்லப்படுது. ஒரு இயக்கம் நடைபெற வேண்டுமென்றால் விஞ்ஞானத்திலும் சரி மெஞ்ஞானத்திலும் சரி எதிரெதிர் ஆற்றல்கள் தேவை. ஒரே ஆற்றலாக இருந்தால் உங்களுக்கு சொல்லப்பட்டதான், இதே உவமை அது அடிக்கடி சொல்லப்பட்டிருக்கு. ஒரே தன்மையுள்ள நேர் எதிர் நிலைகள் இல்லாத நிலைகளிலே இல்லாத போது ஒரு இயக்கம் நடைபெறாது. மின் விசிறியாகட்டும், இந்த வெளிச்சம் கெடுக்கக்கூடிய இந்த நிலையாகட்டும், இந்த ஒளியை பெருக்கி செல்கின்ற இத்தகைய சாதனமாகட்டும், எல்லாவற்றிற்கும் இரண்டு விஷயங்களும் தேவைப்படுகிற ஒரு இயக்கத்திற்கு. புண்ணிய நிலைகள் மட்டும் இருந்தால் அங்கே இயக்கம் இருக்காது. மாற்று நிலைகள் இருக்கும்போது சுழற்சி ஏற்படும். அது மாற்ற முடியாத ஒரு தன்மை. விஞ்ஞானத்திலும் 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 அது இருக்குது அப்படிங்கிறது உயர்நிலை கண்ட எல்லாருக்கும் அது தெரியும். எளிய நிலையில் அவங்களுக்கு விளக்கணும்னா நல்லதும் கெட்டதும் இருந்தால் தான் இயக்கமாகும். இப்போ இறங்கணும்னா நமக்கு இயக்கம் இருக்கணும், நடக்கணும்னா காலை எடுத்து வைக்கணும். அப்படிங்கிற மாதிரி ஒரு இயக்கம் உருவாகிறதுக்கு ரெண்டு விஷயங்களும் தேவைப்படுது. அதே மாதிரி பிரபஞ்சம் இயங்கணும்னா பாவம் புண்ணியம் ரெண்டும் தேவைப்படுது. பூமி இயங்கிறதுக்கும் அது தேவைப்படுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒன்று மிகுதியாகும்போது அங்கே இயக்கம் தடைப்படுகின்றது. ஏதோ ஒன்று மிகுதியாகும்போது கலியுகத்தில் பாவம் அதிகமாயிருச்சு, மிகுதியாயிருச்சு, அதனால் புண்ணியம் குறைஞ்சி போச்சு. அப்போ புண்ணியம் குறையும் போதெல்லாம் பரந்தாமன் எந்திரிச்சிருவார். என்ன, ஒரு ஃபில்டரே காரில் இவ்வளோ தூரம் தான் போகணும் அப்படின்னு ஒரு விஷயங்கள் இருக்குது. ரெண்டு தடவை தொடச்சி போட, மூணு தடவை தூர போட்டுருவாங்க. எல்லா விஷயங்களும் அப்படித்தான். பல்லு தேய்க்கிற ப்ரெஷ்ஷில் இருந்து டீ போடுற அந்த விஷயங்கள்லேருந்து எல்லா விஷயங்களையும் ஓரளவுக்கு அதை தொடச்சி வரைக்கும் செய்வாங்க. அதை மாதிரி இறையாற்றல்கள் ஓரளவுக்கு உபதேச நிலைகள் எத்தனையோ மகான்களை, யோகிகளை, ஞானிகளை பிறப்பெடுத்து மாற்ற பார்க்காங்க. புண்ணியத்தை மனுஷங்கிட்ட போய் நல்ல விஷயங்களை சொல்லுங்கள், உயர்வான விஷயங்களை சொல்லுங்கள், தர்ம சிந்தனையை வழங்கன்னு சொல்லி இறைவன் கட்டளைப்படி ஞானியர்கள்லாம் வந்து அவதாரம் எடுத்து சொல்லி பார்க்காங்க. ஒன்றும் முடியாத பட்சத்தில் படிப்படியாக வினை நிலைகள் சூழ்ந்து அந்த களி என்னும் சாக்கடை நிலைக்குள் மாந்தன காம குரோத லோப மதமாச்சரிய நிலைக்குள் செல்லும்போது அந்த உயர்வான வினை சூழ்ந்து உன்னதமான அத்தகைய தன்மையிலே இருக்கின்ற மனிதனுக்குள் மாற்று வேற்றுக்கெல்லாம் பெருகி தர்ம சிந்தனை இல்லாது, தவ சிந்தனை இல்லாது, சிவ சிந்தனை இல்லாது, உயர் சிந்தனை இல்லாது வேற்று மாற்று நிலைகளுக்கெல்லாம் உள்சென்று பஞ்ச இந்திரியங்கள் இழுத்து செல்கின்ற பாதையிலே கால் போன போக்கிலே, கண் போன போக்கிலே, மனம் போன போக்கிலே மனிதன் போய் அந்த பாடல் வரிகளில் சொல்லப்பட்டது போல மாற்று வேற்று நிலைக்குள்ளெல்லாம் போது செல்வத்தை தேடி, பெண்கள் ஆண்களை தேடி, ஆண்கள் பெண்களை தேடி, பொருளை தேடி, அருள் இல்லாத மற்ற எல்லா விஷயங்களையும் தேடி, அருள் ஞானம் இல்லாது எல்லா சாக்கடை நிலைக்குள்ளும் மனுஷன் போய் என்னதான் இருக்குது அந்த கீழ்நிலைக்குள்ளேன்னு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நிலையில் கலியுகம் இருக்குது. அவன் பரந்தாமன் எந்திரிக்கிறதுக்கு தயார் நிலையில் ஆகிட்டார். கல்கி அவதாரம் நிகழ இருந்த நிலையில் அதை தடுத்தாட்கொண்ட அற்புதமான, அதை தடுத்து நிறுத்ததுக்கு ஒரு பேராற்றல் வேணும், பெருமகா ஆற்றல் வேணும். ஏன்னா பரந்தாமன்ட்ட போய் நீங்கள் நான் போய் சொன்னால் கேட்பாங்களா? யாரோ போய் சொன்னால் கேட்பாங்களா? அப்போ ஒட்டுமொத்த ஞானியர்கள் கூட்டமெல்லாம் அதுக்கு தேவை, ஒட்டுமொத்த இறை ஆற்றல்கள்லாம் தேவை. ஏன்னா ஒரு நிகழ்வை வந்து இறை நிகழ்வை, இறை சூட்சமத்தை நிறுத்தணும்னா ஒரு ஆற்றல் தேவை. அப்போ பரந்தாமனுக்கே ஆணையிடுகின்ற ஆற்றல் யாருக்கு வேணும்? பரந்தாமனே போய் சொன்னால் கேட்பார் அப்படின்னு அவரோட பெரிய ஆளாக இருந்தால் தானே முடியும். உங்களுக்கு சிவன் சிவம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தெரியும், இல்லைன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, கேட்டுக்கோங்க. ஒட்டுமொத்த சிவன்கள்லாம் சேர்ந்த ஆதி காலத்தில் தோன்றின சிவத்தில் இருந்து உயர்வாக எல்லா சிவ பேராற்றல்லாம் இணைஞ்ச சிவ பிரபஞ்சமாக இருக்கின்ற ஒட்டுமொத்த லோகங்களில் புண்ணிய ஆற்றல்களை எல்லாம் வாங்கி வச்சிருக்கின்ற இறையாற்றலாக சொல்லப்படுகின்ற யுக யுகமாக நடந்த தர்ம நிலைகளையெல்லாம் தன்னகத்து ஈற்றுக்கொண்டு அங்கே இருக்கிற புண்ணியம் இங்கே இருக்கிற புண்ணியமெல்லாம் பிரபஞ்சத்தில் உலா வந்தபோது அதையெல்லாம் தன்னகத்து இழுத்து தவம் கண்டு தவம் கண்டு சிவமாய் தவம் கண்டு சிவத்திற்குள் தவம் கண்டு யுகம் முழுவதும் தவம் கண்ட அற்புதமான சிவமகா வாலை சித்தன் என்கின்ற அற்புதமான சிவ ஆற்றலை அகத்திய பெருமானும் தேவாதி தேவர் முக்கோடி தேவர்களெல்லாம் அகத்திய பெருமானுக்குள்ளதான் சிவமகா வாலை சித்தர் இருக்கார். அகத்திய பெருமான் இங்கே உயர்வாக சொல்லப்படுது, அவர் பிரபஞ்ச மாமுனியாக சொல்லப்படுது. அகத்தியம் வந்து அண்டமும் நானே அணுவும் நானே அப்படின்னு சொல்லணும்னா யார்? அகத்திய பெருமான் ஒரு ஆளைத்தான் சொல்ல முடியும். பிரபஞ்சம் முழுவதும் கைலையில் போய் நின்ன போது அவர் நிலை தாழ்ந்த போது பாவநிலைகள் உயர்ந்த போது அதை சரி செய்யறதுக்கு இத்தனை தேவாதி தேவ சித்த பெருமக்களோட ஆற்றலையாம் கொண்ட ஒரே முனிவர் யார் அப்படிங்கிறது அகத்திய பெருமான் தான். சிவனோட சிந்தைக்குள் வந்து அகத்தியரை அனுப்பி சமன் செய்த நிலை உங்களுக்கு தெரியும். அந்த முனிவரால் ஏற்படுத்தப்பட்ட அத்தகைய உயர் சூட்சமமானது சிவமகா வாலை சித்த படைகளோ அந்த ஆற்றலோட சித்த தேவ படைகளோட போய் பரந்தாமனை தடுத்து நிப்பாட்ட சொல்லி பேசும்போது யுகம் மாறணும்னா அவதாரம் நிகழ்ந்தான் ஆகணும் அப்படின்னு பரந்தாமன் சொல்ல, இல்லை யுகம் அழிக்காமல் யுகத்தை மாற்றிடுவோம் அப்படின்னு அகத்திய பெருமான் சொல்ல, அதுக்கு பிறகு பரந்தாமன் வந்து கல்கி அவதாரம் நான் எடுக்க போவதில்லை, அந்த அவதாரத்தை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சிவசபைக்கு கொடுத்து அந்த அவதார நிலைக்கு ஆயுதம் வேணுங்கிற போது சிவமே வந்து உதித்தது தான், சிவப்பிரபஞ்சமே வந்து ஆயுதமாக உதித்தது தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு சொல்லக்கூடிய இப்போ நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது.
அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியோட வார்த்தை நிலைகள் உள்ளிருந்து தவழுது. அழைத்த போது தேவர்கள் சித்தர்கள் யாரை உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த லோகத்திலையும் எத்தனை யுகங்களுக்கு முன்னாடி இருந்த நிலைகளையெல்லாம் அழைத்து பேசக்கூடிய வல்லமையான அத்தனை வேத நிலைகளும் அத்தனை சதுர்வேதம் என சொல்லப்படுகின்ற அத்தனை 4 வேதங்களும் இன்னும் சொல்லப்படாத நம்ம கேள்விப்படாத எத்தனையோ தெய்வீக புராண நிலைகளையும் பிரபஞ்ச ரகசியங்களையும் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான பொக்கிஷத்தை பெற்று அதன் வழியாக இறை வந்து நேரடியாக மக்களோட பேசுறதுக்காண்டி அந்த பொக்கிஷம் அருளப்பட்டு அதை ஆயுதமாக சிவமகா வாலை சித்தன் கரங்களில் கொடுக்கப்பட்டு அந்த ஆயுதத்தொடையோட கல்கி அவதாரமாக அகத்தியன் வழி நடத்த அற்புதமாக எல்லைகள் தோறும் சென்று சபை அமைத்து இல் சபைகள் அமைத்து அதன் மூலம் கிளை சபைகளை உருவாக்கி உயர் மாந்தர்களை ஒன்றிணைத்து யுகங்கள் தோறும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் இருந்தது. ஒவ்வொரு லோகத்திலையும் அசுர ஆற்றல்களும் தேவ ஆற்றல்களும் இருந்துக்கிட்டு வந்தது. கலியுகத்தில் வந்து ஒரே மாந்தனுக்குள்ள வேற்று மாற்று நிலைகளும் உயர்வான புண்ணிய நிலைகளும் ரெண்டும் ஒரே மனுஷனுக்குள்ளே இருக்குது. இங்கே இருக்கிற நல்லவனாக இருப்பான், வெறியவனாக கெட்டவனாகிடுவான். தனக்குன்னு வரையில் நியாயம் பேசுவான், அடுத்தவனுக்கு வரையில் அவன் குறை பேசுவான். எல்லா தன் பிள்ளைன்னு வரையில் என் பிள்ளை ஒன்றுமே செய்ய மாட்டாமா, அடுத்தவன் பிள்ளை தெரியாமல் ஏதாச்சும் செஞ்சிட்டாலும் அவன் தான் என் பிள்ளையை கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லுவான். இது வந்து எல்லாரோட விஷயங்களையும் நடந்துக்கிட்டு இருக்குது. நான் லேசாக கோவப்பட்டேன், ஆனால் அவன் அவ்வளோ கோவப்பட்டிருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் லேசாக தெரியாமல் செஞ்சிட்டேன், அவன் வேணும்னே செய்தான் அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்குள்ளேயும் தன்னை நிரபராதி ஆக்கிக்கூட ஒரு தன்மை. எதை பெறணுன்னாலும் தன்னை உயர்நிலையில் வச்சு அடுத்தவனை கண்ணீரில் கோட்டை கட்டி அவனை மிதித்து தாழ்த்தி டெக்னிக்கல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற யுக்தி அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த தாழ் சாக்கடை நிலைகளை வியாபாரத்தில் இருந்து பதவி உயர்வில் இருந்து ஒரு குடும்பத்தில் நிலவி வருகின்ற ஏற்ற இறக்கங்களில் ஏமாளியாக கோமாளியாக்கி அவன் தலைக்கு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அவனை பாவ நிலைகளை அவன் சிரசில் ஏற்றி வச்சு அவனை அமுக்கி செல்கின்ற நிலை எங்கே பார்த்தாலும் அதுதான். எங்கே பார்த்தாலும் அந்த வாயுள்ளவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைதியானவனுக்கு தர்ம வழியில் போகிறவனுக்கு இடையூறுகளை இன்னல்களை கொடுத்து வலம் வருகின்ற நிலையில் அப்போ மாந்தர்களுக்குள்ளே அதை இருக்கக்கூடிய அது இது கெட்ட விஷயம், இதை செஞ்சால் உனக்கு பாவம் வந்து சேரும், உன்னுடைய சந்ததிகள் இருக்குது, கொடிவழிகள் இருக்குது, நீ இன்னைக்கு செஞ்சுட்டு போயிடுவ, நாளைக்கு அந்த பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், உன்னதமான ஒரு உயர் ஆனந்தம் இருக்குது. ஆசை பின்னாடியே நீ அலைஞ்சானா அலைஞ்சு கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் நீ ஓடி ஓடி ஓயாமல் ஓடி படுக்கையிலையும் ஓட வேண்டிய ஒரு சூழல் உருவாகிரும். நீ நல்ல ஆற்றல் இருக்கும்போதே நீ வந்து உயர்வான விஷயங்களை கற்றுக்கோ, உன்னதமான விஷயங்களை கற்றுக்கோ. இளமை இருக்கிலே ஆன்மீகத்துக்குள்ளவா. ஆன்ம ஈகம், ஆன்மா வந்து ஈகையோடு இருப்பது அப்படிங்கிற நிலை. அதுக்குள்ளே வந்து மற்றவங்களுக்கு நல்லது செய்யி. பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருந்தவங்க இருக்குது உனக்கு. உன் தாத்தா முப்பாட்டன் அந்த காலகட்டங்களில் இருந்து உனக்கு பிரபஞ்சம் இமைக்காது கொடுத்துக்கிட்டு இருக்கு, இன்னும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படி கொடுத்துக்கிட்ட புண்ணியத்தை ஃபுல்லாக நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. அப்போ பிரபஞ்சத்துக்கு செய்யலைன்னா உன்னுடைய புண்ணிய நிலைகள் காலியாகும்போது உன்னோட சந்ததிகளை பிடிக்கும். உன்னுடைய இந்த இகலோக வாழ்வத்திலேருந்து நீ அந்த மேலோக வாழ்வுக்கு போகும்போது அங்கேயும் உனக்கு இருக்கிறதுக்கு இடம் இருக்காது, திருப்பி பெறப்படுப்ப. அப்படிங்கிற உயர் தேவ ரகசியங்களை எல்லாம் எளிமையாக பாமரனும் அறம்படியாக எல்லாரும் தெரிஞ்சுக்கிற நிலையில் எல்லாருக்கும் எளிமையான கட்டுணர் தேவையில்லை. அந்த நூல்களை படிக்கணும், இந்த நூல்களை படிக்கணும், சதுர் வேதங்களை படிக்கணும், ஆத்திச்சூடி தெரியணும், திருக்குறள் தெரியணும் அப்படிங்கிற நிலை கூட இங்கே வேண்டாம். ஒன்றுமே தெரியாது எனக்கு, எல்லாம் அவன் செயல், எல்லாம் பிரபஞ்சத்தில் இருந்து வருது, எனக்குள்ளே எதுவுமே கிடையாது. அறிவு கொடுத்தாலும் அவன்தான், அறியாமையை கொடுக்கதும் அவன்தான், தெளிவு கொடுக்கதும் அவன்தான், தெளிவின்மையை கொடுக்கதும் அவன்தான். நம்ம செய்த பாவ புண்ணிய நிலைகளால் அது வந்து தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிறத உண்மையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு, அண்டத்தில் உள்ளது பிண்டது, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் என்கின்ற உயர் தத்துவத்தை பஞ்சபூதம்தான் வந்து உடலாக இருக்குது. பஞ்சபூதம் உடலை கொடுத்து உடலை இயக்கிறதுக்கும் எந்நேரமும் பஞ்சபூதங்கள் தேவைப்படுது. அந்த பஞ்சபூதங்கள் நல்லா இருக்குன்னா நம்ம புண்ணியத்தால் தான் பஞ்சபூதங்கள் இயங்குது. அந்த பஞ்சபூதங்களே இறைவனாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சுழலுக்குள்ளே, அந்த சுழல் இறை சுழலுக்குள்ளே இருக்கக்கூடிய எளிமையான விஷயத்தை எல்லாரும் எளிமையாக தெரியப்படுத்தி அவங்கள உயர்வுபடுத்தி உன்னதப்படுத்தி வாழும் காலங்களிலே வாழும் கலையை கற்றுக்கோங்க. வாழும் கலையை கற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான சபைதனிலே இருந்து எளிமையான முறையில் சொல்லணும். வேற்று மாற்று மொழிகளிலே அங்கே சொல்லி இதை சொல்லி அப்படி சொல்லி இப்படி சொல்லி ஆனா போடுறதுக்கு 5 மைல் சுற்றி வந்து போடாமல் உட்கார்ந்த இடத்துல ஆனா போட சொல்லி கொடுக்குற இடம்தான் இந்த சபை. சாப்பிட்றது எப்படின்னு சொல்லதுக்கு தேவையில்லை, அது வவுறு வச்சா எடுத்து சாப்பிட போகிறோம், அதெல்லாம் சொல்லி கொடுக்கணுமா? அதே மாதிரி வாழும் கலைங்கிறது எல்லாம் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஏ புண்ணியம் பண்ணு, பாவம் பண்ணிடாத, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நல்லா இருக்க மாட்ட, புண்ணியம் பண்ணால் உன் குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கார், மனசாட்சியாக உள்ளேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கார் அப்படின்னு எத்தனையோ எளிமையாக சொல்லியிருக்காங்க. மாடு மேய்ச்சிக்கிட்டும் ஆடு மேய்ச்சிக்கிட்டும் களை எடுத்துக்கிட்டும் அதை பழமொழிகளாக சொலவடைகளாக எத்தனையோ உணர்த்திட்டு போயிருக்காங்க நம்ம முன்னோர்கள். நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்கள், சித்தர்களோட அந்த உயர் ஆற்றலை பெற்றவங்கெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. எதையும் கேட்காம உயர்நாட்டு மோகத்திலையும் அந்த கவர்ச்சி நிலைகளுக்குள்ளும் பஞ்ச இந்திரியங்கள் செல்லக்கூடிய நிலையிலும் சென்று அது அடுத்த வரை வந்தால் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னா, அங்கே உன்னைய நீ அடுத்த வரை வந்தால் பார்த்துக்கிடுவோன்னு செஞ்சீன்னா அடுத்து உன் பிள்ளைகள் இருக்காங்க, உன் பேரன் பேத்தி இருக்காங்க, அவங்கள பிரபஞ்சம் பார்த்துக்கிடும். அடுத்த பிறவியில் தான் நான் போய் அனுபவிக்க போகிறேன்னா உன்னையும் அங்கேயும் சொறி நாயாக பறக்க வச்சுருவாங்க, தெரு தெருவாக அலையதவனாக பறக்க வச்சுருவாங்க, கால் இல்லாதவனாக கை இல்லாதவனாக பறக்க வச்சுருவாங்க, இரண்டு மற்ற நிலை மூன்று மற்ற நிலை எதுவுமே இல்லாமல் பறக்க வச்சுருவாங்க. அந்த நிலைக்குள்ளையெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி வாழும் போதே வாழும் கலையை அற்புதமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான சபைதனிலே வந்து உயர்வான சபைதனிலே உன்னதமாக எங்கேயும் வந்து கடவுள் வந்து உட்கார்ந்து ஞான உரைகள் ஆற்றவோ ஞான அனுக்கிரகங்கள் கொடுக்கவோ நீ இங்கே வா உன்னுடைய நிலைகளை நான் சரி பண்ணுதேன்னு சொல்லக்கூடிய இறைவன் அமர்ந்து இருக்கக்கூடிய தலங்களே எங்கேயும் பார்த்தது கிடையாது. இது திருமுருகன் அமர்ந்து அனுகிரகம் கொடுக்கின்ற இடம். திருமுருகன் அங்கே உட்கார்ந்து பிரபஞ்சமா அண்ணனாக உட்கார்ந்ததுனால நவகிரகங்கள்லாம் பணிஞ்சு நிற்கி சபைக்கு தொண்டாட்டும் போது சபையோட வழியில் நடக்கும்போது நவகிரகங்கள் உங்கள் விட்டு விலகி நிற்கணும் அகத்திய பெருமான்னு சொல்லுதாங்க. உங்கள் ஜாதகம் கிழித்தடியப்படும்னு சொல்லுதாங்க. தர்மராஜனே தொழிலை வந்து அத்தகைய பாசக்கயிறை வந்து சிவசபையில் கொடுத்துட்டு தவம் இருக்கிற இடம், தேவேந்திர பெருமான் தவம் இருக்கிற இடம், அஷ்டதிக்கு பாலர்கள் கஜங்கள் நாகங்கள்லாம் சூழ்ந்திருக்க இடம். மொத்தத்தில் கைலாயத்தை இடம் மாற்றி சிவம் அமர்ந்து கைலாய திருப்பணியை சித்தன் திருக்கரங்களிலே கொடுத்து அற்புதமாக அமைதியாக உட்கார்ந்திருக்கிற அற்புதமான தலம். அத்தலத்திலே இருந்து வந்து உங்களையெல்லாம் பார்த்து கிளை சபைகள் கண்டு இல் சபைகள் கண்டு உங்களையெல்லாம் எல்லாருக்கும் உங்களுக்கு தகுதி என்னன்னா சரணாகதி. சபையில் சேரனா என்ன தெரியணும்? ஒன்றுமே தெரியக்கூடாது. அதான் சபையில் தேறதுக்கு உண்டான தகுதி. எதுவும் உங்களுக்கு தெரியக்கூடாது, எங்களுக்கும் தெரியாது. தெரியாமல் இருக்க போய் தான் தெரிஞ்சிக்க முடியுது. அதே மாதிரி தெரியாது, எல்லாம் அவனுக்கு, இறைவனுக்கு மேலே உள்ளவனுக்கு முன்னோர்கள் சொல்லுவாங்க, எல்லாம் அவன் செயலுங்காங்கல்ல, அவன் செயல் அப்படிங்கிறத கண்டு நான் அதை செஞ்சிட்டேன், இதை படிச்சுட்டேன், அதை படிச்சுட்டேன், அப்படி இருந்துட்டேன், இப்படி இருந்துட்டேன், தலைகீழ இருந்துட்டேன், நான் என்ன 5 நிமிஷம் ஆகாது, 1 நிமிஷம் ஆகாது, ஒரு நொடிப்புள்ளி ஆகாது. பஞ்சபூதங்கள் ஒன்றை இறுக்கி பிடிச்சிட்டான்னா உன்னால் அசைக்க முடியாது, யோசிக்க முடியாது, பேச முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது, ஒரு நிலைக்கும் ஆக மாட்டோம். அப்படி இருக்கையில் நான் செஞ்சிட்டேன், நான் செஞ்சிட்டேன், நான் செஞ்சிட்டேன் அப்படின்னா எத்தனையோ திறமையுள்ள மாந்தர்கள் தெருவில் அலைதாங்க. ஒன்றும் தெரியாத மட மூடர்கள் உயர்வான பதவியில் போய் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் தெரியாதவங்க ஆன்மீக பீடத்தில் உட்காந்துக்கிட்டு பெரிய மகான்களாக காட்சி கொடுத்துருக்காங்க. எல்லாம் தெரிஞ்சவங்க கோமணத்தை கட்டிட்டு எங்கிட்டோ உலாவிக்கிட்டு இருக்காங்க.
என்ன எல்லாமே வந்து பாவ புண்ணியத்துக்குள்ளே உட்பட்டு எல்லா விஷயங்களும் செயல்படுது. அது இறைவனாக இருக்கார், இறை அனுகிரகமாக இருக்குன்ட்டு எம்மால் முடியாது, எனக்கு எதுவும் தெரியாது, எல்லாம் அவன் செயல் அப்படின்ட்டு வர்ற மாந்தர்களை அரவணைச்சு அன்பாக உட்கார வச்சு ஈசன் தட்டி கொடுக்கு இணைக்கு இணையாக இப்படி ஆசனங்கள் விட்டு அமர வச்சு அற்புதமாக இப்படி வரவேற்று வணங்கி நிற்கின்ற அற்புதமான தலைமையிலே இருந்து உங்களை எல்லாம் பார்க்க வந்திருக்காரு. சிவமகா வாலை சித்தன் நாமந்தாங்கிய சித்தன்னு சொல்லக்கூடிய என்னைய முன்னாடி வச்சு அகத்திய பெருமான் பின்னாடி வராரு. முன்னாடி இருக்கக்கூடிய உயர் சித்தன், தேவாதி தேவர்கள்லாம் வணங்கி நிற்கக்கூடிய அற்புதமான ஆற்றல், எடுகடல் உண்டனம் ஏழு உலகம் ஆளுகின்றவன், ஒரு பக்கம் ஃபுல்லாக சக்தி பிரபஞ்ச ஆற்றல்கள் புண்ணியங்கள்லாம் போய் சேரப்போல அதுக்கு இணையான புண்ணியன் யாருன்னு வாக்கையில் அகத்தியன் ஒருவனே அப்படின்னு சிவபெருமானால் சுட்டி காட்டப்பட்டு பொதிகை தளத்துக்கு அனுப்பப்பட்ட அற்புதமான முனி. உங்கள்கிட்ட வந்து மனுஷங்க ரூபங்களில் மனிதனோட மனிதனாக சிரித்து பேசி உறவாடி உட்கார்ந்து அமுதுண்டு அற்புதமாக அலாவுலாவுகின்ற ஒரு நிலை எச்சபையிலும் எவ்வேளையிலும் எங்கும் இல்லை, இனிமேலும் வராது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரே இது என்ன அப்படின்னா சிவசபை, சிவமகா சித்த சபை, சிவமகா பிரபஞ்ச சபை, தர்ம யுகம், தேவர்களும் சித்தர்களும் கலியுகத்தில் சந்திக்கின்ற இடம், தேவர்களும் சித்தர்களும் ஆலோசனை பண்ணுகின்ற அற்புதமான மையம், 18 சித்தர்கள் ஆட்சி செய்யக்கூடியகின்ற அற்புதமான தலம், திருமுருகன் அமர்ந்து பிரபஞ்ச மன்னனாக முடிசூடிக்கொண்ட அற்புதமான தலம், 10 அவதார நிலைகளையும் பரந்தாமன் ஆதி கைலாய சிவசூட்சம நூற்கு அருக்காவல் விட்டு பகிர்ந்தளித்த அற்புத தலம். இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. தேவாதி தேவர்கள்லாம் வந்து ஒரு லிங்கமாக அமர்ந்த சபை, இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தெரியணும்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியக்கூடாது அப்படின்னா அங்கே எல்லாம் தெரியும். எனக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் தெரியும் அப்படின்னு சொன்னால் உங்களை வேறு ஒன்றும் நாங்கள் சொல்ல மாட்டோம். தெரிஞ்சுன்னு தெரிஞ்சது போதும், உங்களுக்கு தெரிய போகுது. அதாவது குறை குடத்தை தான் நிரப்ப முடியும், நிறை குடத்தில் போய் என்னத்தை போட முடியும்? அதை வேறு இடத்துல போட்டால் அது கொண்டுக்கிடும். நிறை குடத்தில் போய் ஊட்டினா அது கீழே தான் சிந்திரும். அதனால் குறை குடமாக ஒன்றும் தெரியாதவங்க உட்கார்ந்திருந்து கேட்கையில் அகத்திய பெருமான் உரையாற்றுவார். அவருக்கு மேலே நான் ஞானி, இறைவனுக்கு மேலே எனக்கு எல்லாம் தெரியும், இறைவனை நான் ஆராய்ச்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன்தான் நம்மளை ஆராய்ச்சி பண்ணணுமே தவிர சிவத்தை ஆராயதுக்கு யாராலும் முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி இங்கே சிவம் உட்கார்ந்துருக்காரு, அகத்தியர் உட்கார்ந்துருக்காரு, முக்கத்து முக்கோடி தேவர்கள் உட்கார்ந்துருக்காங்க.
உங்களை உள்வாங்கி அமருங்க, வணங்கி அமருங்க. ஒன்றும் தெரியாதுன்னு அமரையில் உங்களை கூப்பிட்டு அமர வச்சு உங்கள் திருவடியில் இறைவன் விழக்கூடிய ஒரே சபை அது சிவம் அமர்ந்த சிவ கைலாயமாக இறைவனே வந்து பிறப்பெடுத்து இறை சித்தனாக வாழுகின்ற, அன்பு தவழுகின்ற, நல்ல அனுக்கிரகங்கள் கொடுக்கின்ற, எத்தனையோ உயர்வான விஷயங்களை எல்லாம் எளிமையாக இருந்து வாழும் கலை, வாழும் கலை, வாழ வைக்கின்ற இறை கலை அப்படிங்கிற விஷயங்களை சொல்லி கொடுக்கின்ற அற்புதமான தலத்திலே இருந்து உங்களை கூவி கூவி அழைத்து அற்புதமாக அகத்தியன் உரையாற்ற, அற்புதன் உரையாற்ற, ஜெகத்தியன் உரையாற்ற, ஜெகமகா சித்தன் உரையாற்ற, அண்டமும் அவனே, அணுவும் அவனே, ஆற்றலும் அவனே.